டென்மார்க்கில் பரோயே என்ற தீவு உள்ளது. ஆண்டு முழுவதும் அங்கு கோடை காலத்தின் முடிவில் கடலில் வாழும் திமிங்கலங்களை கொல்லும் திருவிழா நடைபெறுகிறது. முதலில் இந்த தீவில் வாழும் மக்கள் கூட்டம் கூட்டமாக படகுகளில் கடலுக்குள் செல்கிறார்கள். அங்கிருந்து திமிங்கலங்களை கரைக்கு ஓட்டி வருகின்றனர். பின்னர் கடற்கரையில் ஒதுங்கும் திமிங்கலங்களை கூரிய கத்தியால் வெட்டி கொல்கின்றனர். 5 வயது சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை திமிங்கலங்களை கொல்லும் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்ச்சி 16ஆம் நூற்றாண்டிலிருந்து நடைபெற்று வருகிறது. உலகம் முழுவதும் விலங்குகள் நல ஆர்வலர்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வருகின்றனர். ஆனால் இங்குள்ள மக்கள் அதை கண்டு கொள்வதில்லை. ஆண்டுதோறும் இதை ஒரு திருவிழாவாக நடத்தி மகிழ்ச்சி அடைகின்றனர். திமிங்கலங்கள் கொல்லப்படுவதால் இதன் உடலிலிருந்து வெளியாகும் இரத்தம் கடலில் கலந்து நீர் சிவப்பு நிறமாக மாறுகிறது.